அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்புள்ள தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த நோன்புடைய சட்டங்கள் அடுத்ததாக நோன்பு திறப்பது. இந்த நோன்பு திறக்கிற விஷயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழமை எப்படி இருந்ததுன்னு சொன்னால், அவர்கள் சில கனிந்த பேரித்தம்பழங்களை கொண்டு அவங்க என்ன செய்வாங்க, நோன்பு திறப்பார்கள். சில கனிந்த பேரித்தம்பழங்கள் கொண்டு. அது கிடைக்கவில்லை என்றால் சில சாதாரண பேரித்தம்பழங்கள், அதுவும் கிடைக்கவில்லை என்றால் சில முரட்டு தண்ணிகளை குடித்துக் கொள்வார்கள். அப்போ பலவிதமான நிலைக்கு உள்ளவர்களை நாம் பார்க்கலாம். இது இல்லாத ருத்தப் கனிந்த கனிந்த பெரித்தம்பழங்கள் அது கிடை கிடைக்காமல் இருக்கலாம். சாதாரண பேரித்தம்பழங்கள் கூட கிடைக்காம இருக்கலாம். அப்போ எந்த ஒரு நிலையை அடைந்தாலும் நாம் அதை செய்து என்ன செய்யலாம், ஒன்றுமே இல்லை ஒருவர்கிட்ட அப்படி வச்சுக்கொள்ளுங்க, இருக்கிறத வச்சு அசீர் ஜூஸ் தான் இருக்குது, அல்லது சில திங்கக்கூடிய பண்டங்கள் தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பொருள்கள் சொல்லப்பட்டவைகள் இருந்தால் இந்த அடிப்படையில் நாம் பின்பற்றுவது நபி அவர்களை பின்பற்றிய ஒரு நிலைக்குள்ளாகக்கூடிய செயல் காரணத்தினால் நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த சொல்லப்பட்ட அந்த விஷயங்களில் எது நமக்கு கிடைக்குமோ அதை நாம் அதை செய்து இந்த நோன்பை திறந்து விடலாம். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா அக்பல லைலு மின் ஹாஹுனா வ அதுபர நஹாரு மின் ஹாஹுனா வ கரபத்தி ஷம்ஷு ஃபகத் அஃப்தர ஸாயிம். சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிமிலே பதியப்பட்ட ஹதீஸ். அதாவது ச இரவு பகல் இரவு வந்து பகல் சென்று விட்டால் அப்படின்னா என்ன, சுருக்கமாக சொல்ல போனால் சூரியன் மறைஞ்சிட்டா, சூரியன் மறைந்து விட்டால் நோன்பாளி நோன்பை திறந்து விட்டார். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாங்க, லா யஸாலு ன்னாசு பிஹைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர். புகாரி முஸ்லிமுடைய ஹதீஸ். மனிதர்கள் நிலவிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள் நோன்பு திறக்கும் நேரத்தை அவசரப்படுத்தும் வரை. அப்படின்னா என்ன அவசரம் என்ன அர்த்தம்? பாங்கு சொல்வதற்கு ஒரு ஐந்து நிமிடத்துக்கு முன்னால் என்ற அர்த்தம் அல்ல. பாங்கு சொன்ன உடன், அதாவது சூரியன் மறைந்தவுடன் நோன்பு நோன்பு திறக்கிறது தான் சரியானது, அதுதான் நபி வழி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, இரண்டு சஹாபாக்கள், ஒருவர் என்ன செய்கிறார், உரிய நேரம் வந்தது நோன்பை திறக்கிறார், மக்ரிப் தொழுகையை உரிய நேரத்தில் தொழுது விடுகிறார். இன்னொருவர் நோன்பை பிற்படுத்தி திறக்கிறார், மக்ரிப் தொழுகையையும் பிற்படுத்தி தொழுகிறார். இந்த ரெண்டு பேரும் ரெண்டு பேர்லையும் யார் சரியான வழியில் உள்ளவர்கள்? அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், யார் உரிய நேரத்தில் நோன்பை திறந்து உடனே மக்ரிப் தொழுகையை நிறைவேற்றுகிறாரோ அவர்தான் சிறந்தவர்னு சொன்னார்கள். ஆகவே சில சிலர் என்ன செய்கிறாங்கண்டா, பேணுதல்ங்கிற அடிப்படையில் பாங்கு சொல்லியும் ஒரு ஐந்து நிமிடம் கழித்து அல்லது ரெண்டு சில நிமிடங்கள் கழித்து என்ன பேணுதலாம். ஆகவே இது இது பேணுதல் அல்ல, இது வசுவாஸ்.
நோன்பு மகரிபுடைய நேரம் வந்துவிட்டால், சூரியன் மறைந்து விட்டால் நம்முடைய பள்ளியில் உள்ள முஅத்தின் நமக்கு நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார், நீங்கள் நோன்பை திறந்து விடுங்கள். ஆகவே இன்ஷா அல்லாஹ் நோன்பை நாம் உரிய நேரத்தில் திறப்பதும் உரிய நேரத்தில் தொழுவதும் சொல்லப்பட்ட அந்த முறையில் கனிந்த பேரித்தம்பழங்கள், அது கிடைக்கவில்லை என்றால் சாதாரண பேரித்தம்பழம், அது கிடைக்கவில்லை என்றால் தண்ணீரை குடித்து நோன்பு திறப்பது, இது ஒன்றுமே இல்லாத பட்சத்தில் இன்ஷா அல்லாஹ் இருக்கக்கூடியவைகளை வைத்து நாம் என்ன செய்யலாம், நோன்பு திறந்து விடலாம். இன்னும் ஒரு ரிவாயத்திலே சூரியன் மறைந்து விட்டால் நோன்பாளி நோன்பை திறந்து விட்டார், நோன்பு முடிந்து விட்டது. ஆகவே இந்த நோன்பை நாம் நோற்பதற்கு சஹர் நேரத்தை பிற்படுத்துவது போல நோன்பை திறப்பதை, நோன்பை முடித்துக் கொள்வதையும் அவசரப்படுத்த வேண்டும் என்றால் உரிய நேரத்தில் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டதற்குரிய காரணம் நம்மை நாம் வதைத்துக் கொள்ளக்கூடாது, அதிக நேரங்கள் பசியோடும் தாகத்தோடும் இருக்கக்கூடாது என்பதற்காக. ஆக இந்த இஸ்லாம் காட்டி தந்த வழிமுறையையும் நாம் செய்து அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அடிபணிந்தோம் என்றதை முதலில் நாம் அமுல்படுத்துவதோடு நம்முடைய அந்த பசி தாகத்தை அதிகப்படுத்தாமல் ஒரே நேரத்தில் செய்து இதிலும் இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை ரசூலுல்லாஹுடைய சுன்னாவை பின்பற்றுவோம். ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.